ஹாய், எப்படி இருக்கு? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி தக்காளி thokku. தக்காளி வந்து மலிவாக கிடைக்கிறது. தக்காளி சீசனில் இந்த மாதிரி thokku, பிக்கல்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன்னாக்க ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இந்த தக்காளி thokku வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, தயிர் சாதம், பிளெயின் சாதம் எல்லாத்துக்கும் செம காம்பினேஷன்.
ஆபத் பாந்தவன்.
நீங்கள் டிராவல் பண்ணினீங்கன்னாக்க ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ ரெசிபிக்கு போகலாம். தேவையான சாமான்கள், நான் வந்து நாட்டு தக்காளி அண்டு பெங்களூர் தக்காளி ரெண்டும் கலந்து எடுத்துட்டு இருக்கேன். 1 கிலோ. புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் எடுத்துட்டு இருக்கேன். காரப்பொடி ரெட் சில்லி 1.5 டேபிள் ஸ்பூன், உப்பு 1.5 டீஸ்பூன், மஞ்சப்பொடி 1/2 டீஸ்பூன், வெல்லம் 1.5 table spoon, Kashmir chilli powder 1 teaspoon, பெருங்காயம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், தக்காளி 1 கிலோ, நல்லெண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 6 டேபிள் ஸ்பூன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. இது வந்து வறுத்து பொடி பண்ணுறதுக்கு வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன். இதை நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்க போகிறேன்.
தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. 1 டேபிள் ஸ்பூன் போகிறோம்.
கருகப்பிலை கொஞ்சம், இஞ்சி ஒரு 1/2 இன்ச் சீவி வச்சுட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு ஆல்ரெடி சொல்லிட்டேன். மிளகா வத்தல் வந்து 2 கிள்ளி வச்சுட்டுருக்கேன். இப்போ தக்காளியை பொடி பொடியாக நறுக்கின்றேன், கருகப்பிலையும் நறுக்கின்றேன். தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கருகப்பிலையை கட் பண்ணிக்கோங்க சின்ன சின்னதாக. தக்காளி thokku ஆரம்பம். ஃபஸ்ட்டு ட்ரையாக வெந்தயம் கடுகு ரெண்டையும் வறுத்துக்க போகிறேன். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா செவக்கட்டும், வாசனை வரட்டும். கருக விட்டுறாதீங்கோ. வெந்தயத்தை ஒரு நிமிஷம் பரட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகையும் சேர்த்துன்ட்டேன்.
கடுகு படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும், அது மட்டும் வெயிட் பண்ணுங்க.
கருக விட்டுறாதீங்கோ. கடுகு வெடிக்கிறது இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். 5 நிமிஷம் ஆறட்டும், அப்புறம் பொடி பண்ணிட்டு வரேன். கடுகு வெந்தயம் ரெண்டையும் மிக்சியில் பொடி பண்ணின்னு வந்துட்டேன். 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன்.
6.
ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டுக்கிறேன்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடி வச்சிடுவேன்.
2 நிமிஷம் டொமேட்டோவை நல்லா வதக்குங்க. நிறைய தண்ணி விட்டுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், தண்ணியே இப்போ பாயில் ஆக ஆரம்பிச்சிடுச்சு.
இஞ்சியை போட்டுக்கிறேன். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அதுவே தண்ணி விட்டுக்கும். புளி வந்து நெல்லிக்காய் சைஸ், அதை அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுடுறேன். வெல்லத்தை போட்டுக்கிறேன். தக்காளி தொக்குக்கு கண்டிப்பாக வெல்லம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். எவ்வளவு தண்ணி விட்டுன்னு இருக்கு பாருங்க. 2 நிமிஷம் தான் வதக்கியிருக்கேன். இதுலேயே புளியை போட்டுன்ட்டேன், இஞ்சியை போட்டுன்ட்டேன், வெல்லத்தை போட்டுன்ட்டேன். நீங்கள் வேணும்னாக்க பூண்டு சேர்த்துக்கோங்க, நான் பூண்டு சேர்த்துக்கலை. மிளகா வத்தல் நான் எடுத்துக்கலை, நான் வந்து காரப்பொடி எடுத்துட்டு இருக்கேன். 2 நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ மூடியை போட்டு மூடி வைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். இப்போ 5 நிமிஷம் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகிருக்கு. இன்னொரு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா மேஷ் ஆகும். இதில் வந்து என்ன ஒரு சௌரியம்னாங்க, நீங்கள் மிக்சியில் அரைக்க வேண்டாம். இந்த ஒரு கடாயிலேயே நான் பண்ணி காமிச்சுட்றேன். ஈஸியான மெத்தட். மூடி வைக்கிறேன். இன்னொரு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன்.
இன்னும் தண்ணி இருக்குது பாருங்க.
கூடிய மட்டும் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேஷரோ இல்லை மத்தோ எது உங்களுக்கு சௌரியமோ அதால் வச்சு மேஷ் பண்ணிடுங்க.
நல்ல லேகிய மாதிரி ஆகிட்டு பாருங்க.
நீங்கள் மிக்சியில் அரைக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பண்ணுங்க, ஈஸியாக ஆகிடும். ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே ஆகிடும்.
தக்காளி தொக்குக்கும் தக்காளி ஊறுகாய்க்கும் ப்ரைமரியாக என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? கொஞ்சம் கூகுளில் போய் தேடி பார்த்தேன். ஒன்றும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருக்கா. இன் ஜென்ரல் தக்காளி தொக்குன்னா தக்காளியை வேக வச்சுக்கிறது, தக்காளி ஊறுகான்னா தக்காளியை வெறுமனே ஃப்ரை தான் பண்ணுறது, வேக வச்சுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வருது. But I do not know how far I am correct in this.
சோறு மேஷ் ஆனது. மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி, பூ, காஷ்மீர் சில்லி பவுடர், காரப்பொடி, இந்த வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சிருந்த பொடியையும் போட்டுடுறேன்.
இருக்கிற பொடி எல்லாத்தையும் போட்டாச்சு.
கேஸை மீடியம்லேயே வச்சுக்கோங்க, பெருசில் வேண்டாம். பொடியெல்லாம் போட்டோன்னா இன்னும் நல்லா கெட்டி ஆகிட்டு பாருங்க. எல்லா பொடியையும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் வதக்குங்க. தண்ணியெல்லாம் வத்திண்டு வருது. இந்த பக்கம் கடுகு தாளிச்சு கொட்டி இதில் போட போகிறேன். நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுன்னு இருக்கேன். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கிறது. உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகா வத்தல், கருகப்பிலை.
இதெல்லாம் பண்ணி வச்சுட்டேன்னா ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஊறுகாய், பிக்கல்ஸு, thokku இதுக்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆகும். இதை சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது பாருங்க, எண்ணெயெல்லாம் கக்குறது பாருங்க, ஓரத்துலலாம் எவ்வளோ எண்ணெய் வந்துருது பாருங்க. எண்ணெயெல்லாம் கக்கிடுத்து பேன்லேருந்து ஒட்டாமல் வருது. இதுதான் கணக்கு. இப்போ கேஸாக ஆஃப் பண்ணிடலாம். ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இது ஆறினத்துக்கு அப்புறம் ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி thokku ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. சூப்பராக இருக்குது thokku, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
நம்ம வீட்டிலேயே தக்காளி thokku பண்ணேன்னா 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா ஆகும். மார்க்கெட்டில் போய் வாங்கினேன்னா 400 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரையில் ஆகலாம்.
இன்னொரு சூப்பர் ஜாடி பாருங்க. இதில் வந்து நான் இப்போ சாதத்தை போட்டு பிசைஞ்சிட போகிறேன். வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தொக்கெல்லாம் அள்ளி வச்சுட்டு இந்த கடாயில் கொஞ்சம் சாதத்தை போட்டு பெரட்டி தக்காளி thokku சாதம். Thank you, bye, Jai Hind.